ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ரொம்ப ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸான கேப்டன் அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணிகிட்ருக்காருங்க. இப்போ இந்த சவுத் ஆஃப்ரிக்கா அணிக்கு எதிரான ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இந்தியா வந்து அதாவது வந்து தோற்றுருக்காங்க, படுதோல்வி. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து இன்னிங்ஸ் வெற்றி 32 ரன்கள் வித்தியாசத்தில். இப்போ இந்த ரெண்டு கேம்லேயுமே ரோஹித் வந்து சரியாக ஆடலை. முதல் கேமில் 5 ரன்னு, ரெண்டாவது கேமில் டக் அவுட்டு. முதல் கேமில் KL ராகுல் வந்து சதம் அடித்து இந்தியாவுடைய மானத்தை ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து காப்பாற்றினார். ரெண்டாவது இன்னிங்ஸில் virat kohli 76 ரன்கள் வந்து எடுத்திருப்பார். அப்போ வந்து ரெண்டு இன்னிங்ஸ்லையுமே virat kohli ஓரளவுக்கு அவருடைய கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்துருக்காரு. virat kohli ஜென்ரலாகவே சவுத் ஆஃப்ரிக்கா அப்படின்னு வரும்பொழுது பிரித்து மேய்வார். அங்கே நல்ல ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்காருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் இருந்தாலும் KOHLIயை பொறுத்த வரைக்கும் அவர் செஞ்சுரி போடுறதோ ஹாஃப் செஞ்சுரி போடுறதோ முக்கியம் கிடையாது, டீமை வந்து ஜெயிக்க வைக்கணும். அப்போ 76ங்கிற இடத்துல virat kohli இன்னும் கொஞ்சம் டீமை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போய் டஃப் கொடுத்துருந்தா அவர் சந்தோஷப்பட்டிருப்பார். அவர் அவுட் ஆனோன்னு ரொம்ப அப்செட் ஆகிருப்பார் virat kohli. So virat kohli வந்து அவுட் ஆன உடனே சோலி முடிஞ்சது, அவ்வளோதான், நம்ம தோற்றுருவோங்கிறது தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும். அப்போ வந்து ரொம்ப சோகத்தோட virat kohli வந்து பெவிலியனை நோக்கி வந்திருப்பார். அப்போ அந்த சமயம் வந்து விராட் கோலியோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு rohit sharma வேக வேகமாக போயிட்டு விராட் கோலியை சேரப் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சமாதானப்படுத்தியிருப்பார். ரோஹித் வந்து இந்தியா ஃபஸ்ட்டு மேட்ச்சில் நம்ம வந்து தோக்க போகிறோம், ரெண்டு இன்னிங்ஸில் அவர் சரியாக ஆடலை, அவருக்கும் கஷ்டம் சோகம் வந்து இருக்கும். அவரும் வந்து அவுட் ஆனோன்னு சோகத்தோடு தான் உட்காந்துருப்பார். பட் அதெல்லாம் தாண்டி KOHLIயை வந்து தட்டி கொடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உற்சாகப்படுத்தியிருப்பார். நன்றி.